கடகராசி புதன் தசை. கடகராசிக்கு வந்து இந்த அஷ்டம சனி, இது நாள் வரைக்கும் அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது. இப்போ அது விடுதலை ஆச்சா? இப்போ அஷ்டம சனி அப்படிங்கிறது விடுதலை ஆச்சா? அதாவது எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது அஷ்டம சனியாக என்ன பலன்களை கொடுத்தாரோ அதே பலன்கள் இப்போ ஒரு சில பேருக்கு வந்து தொடரலாம். அதாவது ஒரு சில பேர் வந்து கஷ்டத்திலே இருப்பாங்க, அந்த கஷ்டத்திலே இன்னமும் இருப்பாங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்க முடியாமல், ஒரு வேலை ஆரம்பிக்க முடியாமல், எல்லாத்துலேயுமே கஷ்டத்தையே கொடுத்துன்னு இருக்கும். இன்னமும் அஷ்டம சனி எனக்கு விடுதலை ஆச்சா இல்லையா அப்படின்னு ஒரு சில பேருக்கு டவுட்டாகவே இருக்கும். எப்போ தான் இந்த அஷ்டம சனி முடியும், இல்லை எப்போ தான் எனக்கு இந்த கஷ்டங்கள் முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து நல்லாவே இருக்குது. அதாவது இந்த அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு வேலை தொழில் ஓரளவுக்கு ஸ்லோவாக அப்படியே பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஓரளவுக்கு தான் பரவாயில்ல, முன்னத்தை விட பரவாயில்ல. அந்த மன அழுத்தம் கம்மியாகிருக்கு. மன சார்ந்த பிரச்சனைகள், அதாவது குழப்பத்திலே இருந்தது ஒரு தெளிவான முடிவெடுக்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கும். வேலையில் ஏதோ பரவாயில்ல அப்படின்னு தோணுது. ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ண அந்த ப்ரொமோஷனும் வந்து கிடைச்சிரும் அப்படி இல்லைன்னா கிடைச்சிருக்கு ஒரு சில பேருக்கு அது மாதிரி. ஆனால் முன்ன இருந்த அந்த வலியும் வேதனையும் இப்போ இல்லை. அது மாதிரி தான் இந்த அஷ்டம சனி விடுதலையான பிறகு இருக்குது. எல்லாருக்குமே அஷ்டம சனி விடுதலையான பிறகு ஆஹா ஓஹோன்னுலாம் கிடையாது. அந்த லெவலுக்கெல்லாம் யாருக்கும் அந்த அளவுக்கு இன்னும் நடக்கலை. ஏன்னா புதன் தசை இது வந்து அவயோக தசை. என்ன அவயோக தசை? இது வந்து ராசிக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? ராசிக்கு தீமை தான் செய்யும். இப்போ அவயோக தசை நடக்கும்போது அஷ்டம சனி வந்துச்சுன்னா கஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி அஷ்டம சனி விடுதலையான பிறகு அந்த தசைங்கிறது கஷ்டத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு நல்லா இருக்கு அப்படின்னாக்கா அப்போ புதன் தசை நல்லா இருக்கு. இப்போ புதன் தசை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயசுல வரும்? முதல்ல அதை நம்ம சொல்லிடணும். புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இப்போ புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் வரும் புனர்பூசத்துக்கு. ஏன்னா நாலாம் பாதம் அப்படிங்கிறதுனால குருவுடைய தசையில ஆரம்பிக்கும். அதன் பிறகு சனி தசை முடிஞ்சு புதன் தசை ஆரம்பிக்கும். இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ஒன்பது நாற்பதுக்குள்ள. அதே மாதிரி பூச நட்சத்திரத்துக்கு தசா புத்தி இருப்பு கூட பதினேழு வருஷம் சேர்த்துக்கணும். இப்போ பதினெட்டு வருடங்கள் தசா புத்தி இருப்புகள் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு பதினெட்டு பிளஸ் ஒரு பதினேழுனா முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வரும். அதே மாதிரி ஒரு வயசு வரைக்கும் தான் சனி தசை இருப்பு இருக்கு. பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் கடைசியில ஒரு வருடம் தசா புத்தி இருப்பு இருக்குன்னா ஒன்று பிளஸ் பதினேழுல பதினெட்டு வயசு வரைக்கும் வரும். அதாவது பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள அது மாதிரி நடக்கும் அந்த புதன் தசையானது. ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய தசா புத்தி இருப்பை பொறுத்து, தசா புத்தி இருப்பு அப்படின்னாக்கா ஆயில நட்சத்திரமே புதன் தசையில தான் ஆரம்பிக்கும். அது பதினேழு வருடங்கள் தசை அப்படின்னாக்கா அதுல பதினாறு வருடங்கள் இருக்கலாம், பதினஞ்சு வருடங்கள் இருக்கலாம், ஏதோ ஒன்று. அப்போ பதினஞ்சு வயசுக்குள்ள அதை நம்ம பத்தி பேசக்கூடாது, நல்லாவே இருக்கும். பதினஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடியவங்களுக்கு புதன் தசையில நல்லாவே இருக்கும். பதினஞ்சு வயசுக்கு மேலதான் இந்த படிப்பு, வேலைவாய்ப்பு, ஆஹ் அது திருமணம், அது மாதிரி இப்போ நாற்பது வயசுக்குள்ள என்னென்னலாம் உங்களுக்கு எதிர்பார்ப்பு, தொழில் எல்லாமே இது வந்து அந்த புதன் தசை உங்களுக்கு கொடுக்கணும். புதன் ஒரு சில பேருக்கு வந்து அஷ்டம சனி நடந்த மாதிரியே இருக்காது. ஏன்னா ஏன்னா அஷ்டம சனியில கஷ்டமே வந்திருக்காது அவங்களுக்கு. இப்போ தசைகள் இந்த புதன் தசையில நான் நல்லாவே இருந்தேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு மறைமுக சுப தொடர்புல இருந்து தசை பண்ணும். அதாவது ராசிக்கு அவயோக கிரகங்கள் மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணுச்சுன்னா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மூணு ஆறு பத்து பதினொன்னுல இருந்து தசை பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். அங்க வந்து சுபகிரக நட்சத்திரம், சுபகிரக பார்வை, சுபகிரக சேர்க்கை அது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த அஷ்டம சனியில டோட்டலாவே அவங்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே நல்லபடியா கொடுத்துட்டு இருக்கும். அவயோக கிரகம் தான் இல்லைன்னு சொல்லலை, அது வந்து வேற வழி இல்லாம வேற வழி இல்லாம இல்லை, அது கர்மா அடிப்படையில உங்களுடைய ஜாதக அடிப்படையில அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு எதுலையுமே கை வச்சிருக்காது. இன்னொன்னு ராசிக்கு நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலாம் அதிபதி அவர் சுக்கிரன் நன்மை செய்ய மாட்டார். அவரும் வந்து நல்ல ஒரு தொடர்புல இருப்பார், சுப தொடர்புல உங்க சுய ஜாதகத்துல. அதே மாதிரி பத்து தொழில் ஸ்தானாதிபதி அவரும் நல்லா இருப்பார். இந்த ரெண்டு கிரகங்கள் நல்லா இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வேலையில பஞ்சாயத்து வச்சிருக்காது, பிரச்சனைகளை வச்சிருக்காது. இது வந்து நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு. ஆனால் அஷ்டம சனியில இது வந்து நல்லா இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்ப நல்லா இல்லாதவங்க ரொம்ப பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லையா இப்ப அஷ்டம சனியில, அவங்களுக்கு வந்து இது வந்து தசை எப்படி இருக்கும், மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாலும் அவயோக நட்சத்திரம், அதாவது அவயோக கிரகங்களோட சேர்க்கை, அப்படி இல்லை ராகு கேதுவோட சேர்க்கை, இது மாதிரி பலம் இல்லாம இருந்துச்சுனாக்கா, அதாவது மறைமுக சுப தொடர்புல இருந்து பலம் இல்லாம இருந்துச்சுனாக்கா அஷ்டம சனிக்கு முன்னாடி நல்ல பலன்களை கொடுத்துட்டு வந்து அஷ்டம சனியில மட்டும் கெடு பலன்களை கொடுத்துருக்கும். அதாவது ஏழரை சனியில ஏழரை வருடம் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா அஷ்டம சனியில ரெண்டரை வருடத்துல மொத்தத்தையும் முடிச்சு விட்டுரும். அது மாதிரி என்ன நடக்குதுன்னே தெரியாது, நம்ம ஒரு கண்கட்டி வித்த மாதிரி தான் இருக்கும். டோட்டலாவே என்ன நடக்குது நம்மளை சுத்தி டக்கு டக்கு டக்குன்னு ஏதோ ஒன்று நடந்துரும். மொத்தமா மோசமா பிரச்சனைகளை கொடுத்து அதை நான் ரொம்ப தொழில் வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே நீங்க எங்க எங்கெல்லாம் நீங்க நல்ல நிலைமையில இருக்கிறீங்களோ அந்த இடத்தெல்லாம் பிரச்சனை பண்ணி விட்டுரும். இது அஷ்டம சனி ரெண்டரை வருடத்துல இது மாதிரி இருக்கு. இன்னொன்னு இப்போ ரொம்ப மோசமா இருக்குங்க, எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு வயசுல ஆரம்பிச்ச புதன் தசைங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுத்தது. சரியான வேலை வாய்ப்பு இல்லை, பொருளாதாரம் இல்லை, திருமணமும் சரியா நடக்கலை, இது மாதிரி சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இந்த தசைங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமா அது மாதிரியான இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, அதாவது மறைமுக சுப தொடர்புல இல்லாம நேரடியா இப்ப நாலு எட்டு ஆறு அது மாதிரி ரெண்டாம் இடம் அது மாதிரி, அதாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா யோகா கிரக நட்சத்திரம் இல்லாமல் அவயோக நட்சத்திரங்கள், இது மாதிரி மொத்தமாக சேர்ந்து அந்த தசங்கிறது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துனே வந்திருக்கும். சரி, இப்போ அஷ்டம சனி முடிஞ்சா இல்லையா? இப்போ அஷ்டம சனி முடிகிற தருவாயில இருந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கணும். முன்னாடியே ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கணும். அப்படி இல்லைனாக்கா அஷ்டம சனி முடிஞ்ச பிறகாவது ஒரு மூணு மாசத்துக்கு பிறகாவது ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கணும். இன்னமும் கொடுக்கல. அதுக்கு என்ன காரணம்? புதன் தசையில புத்தி நடத்தக்கூடிய கிரகம், அதாவது எந்த புத்தியாவனா இருக்கட்டுமே, உங்களுடைய சுய ஜாதகத்துல புத்தி நடத்தக்கூடிய கிரகம் ஏன் இது வந்து அஷ்டம சனியில கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா, நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து புத்தி நடத்தக்கூடிய கிரகம் புதனுக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கும். மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா கடுமையான பாதிப்புகள். அப்படி இல்லை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் புதனுக்கு வந்து ஆஹ் பகை கிரகமா இருக்கும். அப்படி இல்லைனாக்கா உங்க ராசிக்கு பகை கிரகமா இருக்கும். அப்படி இல்லைனாக்கா சனி பகவானுக்கு பகை கிரகமா இருக்கும். அது மாதிரி அப்படி இல்லைனாக்கா உங்க லக்னத்துக்கு பகை கிரகமா இருக்கும். அந்த த தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் இது மாதிரி இருந்துச்சுனாக்கா அந்த அஷ்டம சனியில பிரச்சனை கொடுக்கும். இப்போ வந்து அஷ்டம சனி முடிஞ்ச அன்னைக்கே, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பகவானுடைய பயிற்சி அன்னைக்கே வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீராது. அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகத்தோட டைம் பார்த்தீங்கன்னா, டேட் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எக்ஸ்டன் ஆகலாம். ஏன்னா புதன் தசை பதினேழு வருஷம் இல்லையா? இப்போ கேது புத்தி இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ கேது புத்தினாக்கா கொஞ்ச நாள் வரும். இப்போ வந்து அஷ்டம சனி முடிஞ்சு ஒரு ஆறு மாசம் வரைக்கும் கேது புத்தி நடக்கலாம். ஒரு கால் கேது புத்தி வந்து அந்த ஆறு மாசம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த ரிலீஃபை கொடுக்கும். அதாவது அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு அந்த கேது புத்திக்கு அப்புறம் சுக்கிர புத்தி அதனுடைய பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு பெரும்பாலும் வந்து இந்த லக்னம் இந்த ராசிக்கு முதல் பத்து வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு புதன் தசை, புதன் புத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கேது புத்தி, சுக்கிர புத்தி, இது எல்லாமே அவயோக புத்திகள். அவயோக புத்திகள்லாம் இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. கேது தவிர்த்து, கேதுவும் வந்து சுக்கிரனோட வீட்டில் இருந்தால் இல்லை சனியோட வீட்டில் இருந்தால் இது வந்து இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. சனியோட நட்பு கிரகத்துல வந்துடும் புதன், சுக்கிரன், சனி எல்லாமே. அதே மாதிரி இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரக புத்திகள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் புத்தியில ஆரம்பிக்கும். அதாவது செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, அதன் பிறகு குரு புத்தி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா சனி புத்தி, அது மாதிரி வரும். அது மாதிரி வரும்போது இந்த கடைசி, அதாவது சனி புத்திக்கு மட்டும் விதிவிலக்குகள் உண்டு. செவ்வாய் புத்தி உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னாக்கா, அதாவது செவ்வாய் புத்தியிலேருந்து ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். முதல் பத்து வருஷம் புதன் தசை நல்லது பண்ணிச்சுனாக்கா பின்னாடி ஏழு வருஷம் கெடுதல் பண்ணிடும். முதல் பத்து வருஷம் கெடுப கெடுபலன் பண்ணிச்சுனாக்கா பின்னாடி ஏழு வருஷம் நல்ல பலன் பண்ணிடும். எப்படி பார்த்தாலும் பிரிச்சு தான் இது இந்த பலன்களை கொடுக்கும். எப்படியும் புதன் தசை செவ்வாய் புத்தியில உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இப்ப செவ்வாய் புத்தியில மாற்றம் தெரியுது, பரவாயில்ல, அதுல இருந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சு ஒரு பிக்கப் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏழு வருடம் நல்லா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய கடைசியில வரக்கூடிய சனி புத்தி உங்களுக்கு நல்லா இருக்கும். அது வந்து நீங்க எப்படி எடுத்து பார்த்தாலும் சனி வந்து கரெக்டா உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்புல நல்ல நட்சத்திரத்துல அமர்ந்துரும். உங்க சுய ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஏழு வருடங்கள் அப்படிங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுத்துரும் பின்னாடி. இப்ப என்னன்னா உங்களுக்கு ஏன் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, இப்போ வந்து இந்த அஷ்டம சனி முடிஞ்சோ எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்கு, இது வரைக்கும் ரிலீஃபே ஆகலை அப்படின்னா, இப்போ புதன் தசையில செவ்வாய் புத்தி ஆரம்பிச்சு ஒரு மாற்றமும் தெரியல, எனக்கு ஒண்ணுமே தெரியலங்க, அப்போ இப்படிதான் இருக்குமான்னு அப்படின்னு சொல்லாதீங்க. இந்த செவ்வாய் புத்தி அப்படிங்கிறது அது முடியிற டேட் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. உங்க சுய ஜாதகத்துல போய் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் எக்ஸ்டன் ஆகலாம், அந்த ஒரு வருஷம் கூட இருக்கலாம். அந்த ஒரு வருஷம் வரைக்கும் அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாவே உங்களுக்கு அந்த செவ்வாய்க்கு புதன் மறைவு ஸ்தானத்துல இருக்கும். ஆனால் அந்த செவ்வாய் புத்தி உங்களுக்கு நல்லது பண்ணலை, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா அப்படின்னாக்கா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு புத்தி குரு புத்தி கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். லக்ன அடிப்படையில பதினேழு வருடங்களும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் அந்த புதன் தசைங்கிறது இருக்கும் டோட்டலாவே. ஆனால் புதன் தசையில செவ்வாய் புத்தியில ஒரு மாற்றம் தெரியுது, பரவாயில்ல அப்படின்னாக்கா, ஆனா மாற்றம் தெரியுது ஸ்லோவா இருக்கு அப்படின்னா கொஞ்ச நாள் போகும். அந்த கொஞ்ச நாள் பிறகு அந்த செவ்வாய் புத்தி அதுல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து பிக்கப் ஆக ஆரம்பிக்கும். அதன் பிறகு ராகு புத்தி குரு புத்தி இந்த சனி புத்தி எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி செவ்வாய் புத்திக்கு முன்னாடி இருக்கிறீங்க அப்படின்னாக்கா பொதுவாகவே செவ்வாய் புத்தி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்ப செவ்வாய் புத்திக்கு முன்னாடி இருக்கிறீங்க, இப்போ புனர்பூச நட்சத்திரம்னாக்கா இருபத்தி ரெண்டு டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த புதன் தசையில இப்போ முப்பத்தி ஒரு வயசுல இருக்கிறீங்க, இல்லை இருபத்தி ஒன்பதுல இருக்கிறீங்க, திருமண கூடி வரல, திருமண பிரச்சனை, இல்லை திருமண கூடி வந்தாலும் பிரச்சனை, இல்லை தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே எனக்கு பிரச்சனையா இருக்கு, ஏதோ ஒண்ணு கொடுக்கும். ஒண்ணு திருமணத்தை கொடுக்கும், தொழில வேலை வாய்ப்புல பிரச்சனை பண்ணும், இல்லை வேலை வாய்ப்பு கொடுத்துரும் திருமணத்துல பிரச்சனை பண்ணும், ஏதோ ஒண்ணு. இந்த அஷ்டம சனியில உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி, அதாவது எந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ அது சார்ந்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து திருமணத்தை கொடுத்துருக்கும், வேலையை கொடுத்துருக்கும், கொடுத்த பணம் வந்திருக்காது, மணி லாக் ஆயிருக்கு, அது மாதிரி வாங்கின பணத்தை கொடுக்க முடியாம கொஞ்சம் ரொட்டேஷன்லாம் வந்து நிறைய நெருக்கடிகள், ஏமாற்றம், இல்லை நண்பர்கள் மூலியமா ஏமாற்றம், இது மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அந்த பிரச்சனை இப்போ எனக்கு முடிவுக்கு வருமா, ஓரளவுக்கு தொழில் வேலை வாய்ப்பு எல்லாமே எனக்கு கை கொடுக்குமா அப்படின்னா நீங்க செவ்வாய் புத்தி வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். செவ்வாய் புத்தியில ஒரு மாற்றம் தெரிஞ்சா மட்டும்தான் பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கு. கன்ஃபார்மா வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் மாற்றம் தெரியும். புதன் தசையில செவ்வாய் புத்தியில இருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ், அதாவது நீங்க சொல்லலாம் செவ்வாய் புத்தி அப்போ டவுட்டு தானா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. தொண்ணூறு பர்சன்டேஜ் சொல்றேன், தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்லது செய்யக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். செவ்வாய் புத்தியில இருந்து கிட்டத்தட்ட தொண்ணூறுங்கிறத ஒரு எண்பது வச்சுக்கலாம், எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு செவ்வாய் புத்தியில இருந்து அந்த மாற்றங்கள் நல்லாவே இருக்கும். இப்ப செவ்வாய் புத்திக்கு அப்புறமும் இருக்கிறீங்க, மாற்றம் தெரியல அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த புதன் தசை அப்படிங்கிறது கொஞ்சம் மைனஸ்ல தான் இருக்கும். புதன் தசை அப்படிங்கிறது டோட்டலாவே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இது பெரும்பாலும் யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, எனக்கு இன்னமும் கஷ்டத்துல தான் இருக்கேன் அப்படின்ற நபர்களுக்கும், இல்லை இதுக்கப்புறம் நான் நல்லா தான் இருக்கேன், போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு, எப்படி இந்த வழியை நம்ம போகலாம், இந்த தசையை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணலாம், இதுக்கப்புறம் எப்படி என்ன முடிவுகள் எடுக்கலாம், இந்த முடிவுகளை வந்து நம்ம எது மாதிரியான வளர்ச்சிகளை பார்க்கலாம், இதன் பிறகு நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கா அந்த வீடியோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பொதுவாகவே பொருந்தி வரும். இது வந்து தசாபுத்தி பலன்கள். இந்த தசாபுத்தி பலன்களை இந்த புதன் தசை ஃபுல்லாக சொல்லிட்டேன். அதாவது பிரித்து சொல்ல முடியாது டோட்டலாகவே. அதுக்கு சொல்லணும்னாக்கா நிறைய உங்களுக்கு ஆடியோ லென்த் ஆகும். அதனால புதன் தசையிலிருந்து பத்து வருடங்கள் கஷ்டப்படுறீங்களா, அந்த பத்து வருடத்துக்கு பிறகு பதினோராவது வருடம் உங்களுக்கு மாற்றத்தை தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஏழு வருடம் நல்லா இருக்கும். புதன் தசையில முதல் பத்து வருஷம் நல்லா இருக்கிறீங்களா, பின்னாடி வரக்கூடிய ஏழு வருடத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா பயங்காட்டுல கொஞ்சம் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்து எடுக்கணும். எதற்கு நீங்க போகும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து அந்த வழிவகை எல்லாமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும், முன்கூட்டியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். புதன் தசைங்கிறது இப்ப ஏழரை சனி மாதிரி இருக்காது. இப்ப அஷ்டம சனி, இப்ப அஷ்டம சனி முடிஞ்ச பிறகு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எனக்கு இருக்கு அப்படின்னாக்கா இந்த புதன் தசைக்கு இதுதான் உங்களுக்கு பதில். இது இப்படிதான் இருந்திருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்துல இது மாதிரியான அமைப்புல இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த அஷ்டம சனி முடிஞ்ச பிறகும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. இதன் பிறகு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பா இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். நன்றி.